சேலம் - சென்னை எட்டு வழி சாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சேலம் மாவட்டம் உத்தமச்சோழபுரம் பகுதியில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை அங்கிருக்கும் நம்முடைய செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க விவசாயிகள் என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க? அந்த போராட்டத்திற்கு காவல்துறையினுடைய அனுமதியை பெற்று ஈடுபட்டிருக்காங்களா சொல்லுங்க.
எட்டு வழிச்சாலை
எட்டு வழிச்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் தொடர்ச்சியான பல்வேறு கட்டங்களாக போராட்டம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க.
எதிர்ப்பை தெரிவிக்கின்ற வகையில்
இந்த நிலையில இந்த எட்டு வழிச்சாலை உறுதியாக அமைக்கப்படும் சொல்லி அரசு தெரிவித்த நிலையில இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் தற்போது பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க.
இன்றைக்கு நம்முடைய வீரபாண்டி ஒன்றிய பகுதியில்.
குறிப்பாக எட்டு வழிச்சாலை அமைக்கப்பட்டிருக்கிற திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த விவசாயிகள் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது சேலம் உத்தமசோழபுரம் பகுதியில் இந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கிற குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த போராட்டங்களை பொறுத்த வரைக்கும் அது குடும்பத்தினருடன் விவசாயிகள் அதாவது அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டங்களில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சியினரும் தற்போது இந்த விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் கே செல்வம், அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் விவசாயிகளுக்கு தற்போது வந்து இந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இங்கு பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் தொடர்ச்சியான பல்வேறு கட்டங்களாக போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த விளைநிலங்களை வந்து அளவீடும் செய்யும் போது அப்பொழுதே தடுத்து நிறுத்தி விவசாயிகள் போராட்டங்கள் ஈடுபட்டாங்க. இதனைத் தொடர்ந்து அரசு உறுதியாக இந்த திட்டத்தை குறிப்பாக சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தாறு கிலோமீட்டர்ல திட்டமானது அமைய இருக்கு. இந்த திட்டத்தில் விவசாய விளைநிலங்களை வந்து ஒருபோதும் விட்டு தர மாட்டேன் என்று கூறி விவசாயிகள் தற்போது அடுத்த கட்டமாக அதாவது ஒரு நாள் பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கு பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் தங்களுடைய குடும்பத்தினருடன் ஈடுபட்டு இருக்காங்க. தற்போது இங்கே பொறுத்த வரைக்கும் விவசாய குடும்பத்தை சேர்ந்த கல்லூரி மாணவி நம்ம ஒருத்தர் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசுவோம். வணக்கம், இன்னைக்கு நடைபெற்று இருக்கிற அந்த போராட்டத்தை பற்றி சொல்லுங்க.
இங்கே எட்டு வழி சாலை வந்து வேண்டாங்கிறதுக்கோசரம் உண்ணாவிரதம் போராட்டம் நடந்துகிட்ருக்கு. இங்கே
இதனால என்ன பாதிப்பு உங்களுக்கு?
எங்களோட நிலம் மொத்தமாக போகுது, வீடு நிலம் எல்லாமே மொத்தமாக போகுது இங்கே. இதில் இதனால் எங்களோட வாழ்வாதாரம் எல்லாமே போயிடுது.
அம்மா நீங்க சொல்லுங்க, தொடர்ச்சியாக போராட்டங்களை பல்வேறு பல்வேறு கட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆனால் அரசு இந்த திட்டத்தை வந்து உறுதியாக நிறைவேற்றிய முதல்வர் சொல்லியிருக்காரு. தொடர்ச்சியாக அவங்க போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
சார், அதாவது முதலமைச்சர் சொல்கிறாரு, நாங்கள் எண்பத்தொம்போது சதவீத விவசாயிகள் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து தொண்ணூத்தொம்பது சதவீத விவசாயிகள் வந்து இது வரைக்கும் நாங்கள் ஒத்துக்கல அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த உண்ணாவிரதம். அதாவது இந்த உண்ணாவிரதத்தை பார்த்து முதலமைச்சர் இந்த திட்டத்தை கைவிடலைன்னா நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம். ஒரு பிடி மண்ணை கூட அவரால் எடுக்க முடியாது. இந்த விவசாயிகளை அழிச்சு அவரால் எட்டு வழி சாலை போட முடியாது. கடைசி வரைக்கும் இந்த விவசாயிகள் போராடுவோம் சார்.
இந்த எட்டு வழிச்சாலை திட்டங்கிறது அதாவது இந்த ஐந்து மாவட்டத்தோட வளர்ச்சி திட்டம்னு சொல்றாங்க. இதனால சேலம் மாவட்டம் பல்வேறு வளர்ச்சிகளை பெறும். அதை அதை விட்டுட்டு ஏன் இந்த திட்டத்தை நீங்க அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க
ஐயா, அதாவது பசுமை வழிச்சாலைன்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க இது வந்து எட்டு வழிச்சாலை அமைகிற இடம் எல்லாமே பசுமையான இடம் தான். அப்படிங்கும்போது பசுமையான இடத்துலயே அதாவது ஒருத்தர் வந்து ஐந்து ஏக்கர் வச்சிருக்காங்கன்னா மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் வந்து நடு வழியாக போகும்போது இந்தாண்ட பத்து சென்ட் இந்தாண்ட பத்து சென்ட் செஞ்சால் எப்படி நாங்கள் இந்தாண்ட இந்தாண்ட ப பண்ண முடியும்? இது எப்படி வளர்ச்சி? அதாவது அது நாட்டுக்கு சோறு போடுற விவசாயிகளையே அழிச்சிட்டு பண்ற திட்டம் எப்படி வளர்ச்சி திட்டமாக முடியும்? அதாவது விவசாயத்தினால வளர்ச்சி ஆகலையா? மற்ற கம்பெனிஸ் வந்து தான் விவசாயிகளா அதாவது வளர்ச்சி ஆக போதா? எப்படி வளர்ச்சி திட்டம்னு ஒத்துக்க முடியும்? இது வரைக்கும் சேலம் மாவட்டம் வளர்ச்சி அடையலையே, அந்த எட்டு வழிச்சாலையை வந்தால் தான் வளர்ச்சி அடைய முடியுமா? எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? இது வந்து முழுக்க முழுக்க விவசாய பெருங்குடி மக்களை அழிக்கிற திட்டமாக இருக்குது. அப்படிங்கும்போது எப்படி வளர்ச்சி ஆக முடியும்? எப்படி மக்களுக்கு உணவு உற்பத்தி எந்த மாதிரி பண்ண முடியும்? விவசாயிகளை அழிச்சு இது பண்ணுற, அதாவது மக்களை வந்து இவங்க விவசாய மக்களை வந்து ரொம்ப அடிமைத்தனமாக ஓட்டு வங்கிக்காக அவங்க பயன்படுத்துகிற திட்டமாக தான் இருக்குது. மக்களை வந்து ஓட்டு வங்கிக்காக பயன்படுத்திக்கிறாங்களே, விவசாய மக்களை ஒரு பொருட்டாவே அவங்க நினைக்கல.
விவசாய விளைநிலங்கள் அழித்து இந்த பசுமை சாலை என்பது என்பது தங்களுக்கு வேண்டாம், இதை இதுக்காக தான் தங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. இங்கு பொறுத்த வரைக்கும் இது சற்று நேரத்துக்கு முன்பாக அதாவது திமுகவுடைய சட்டமன்ற அதாவது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா வந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தார். தற்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் கே செல்லம் அவர்கள் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த போராட்டங்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறை இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தற்போது அனுமதி மறுத்துள்ள நிலையில் இந்த காவல்துறையினுடைய தடையை மீறி அதாவது இங்கு விவசாயிகளுடைய தோட்டத்தில் இந்த உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இத்தனை நாட்கள் இந்த போராட்டம் விவசாயிகள் தங்களுடைய குடும்பத்தினர் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது அரசியல் கட்சியினருடன் தற்போது இந்த போராட்டங்கள் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க.